அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. இந்த ஆனி மாதத்துல இப்ப நடக்க போற சுக்கிர பெயர்ச்சியானது ஆட்சி பலத்துல வரப்போகுது. அதாவது தன் சொந்த வீடான ரிஷப வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சரிக்கும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க நடக்க போகுது. அதிகார ரீதியா மக்கள் அரசாங்க ரீதியாவே நிறைய மாற்றங்கள் நடக்கும். மக்கள் அதிகமான ஆடம்பர தேவைகளை நம்பி ஓட ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி இந்த ஆன்லைன் சூதாட்டம்னு சொல்லப்படுற ரம்மி சம்பந்தப்பட்டது, அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட், அது என்ன ட்ரேடிங் வாங்கல, அந்த ட்ரேடிங் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் சார்ந்த அமைப்பு, எதில் பணம் சம்பாதிக்கக்கூடியது, ரொம்ப சௌரியமா இருந்துகிட்டு சம்பாதிக்கக்கூடிய தன்மை இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி அமைப்புகளால எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது. அதே மாதிரி ஐடி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு எதுவும் முன்னேற்றம் உண்டா? புதிய ஐடி நிறுவனங்கள் எதுவும் தமிழ்நாட்டிலேயோ இல்ல இந்தியாவில ஏதோ ஒரு மூலையிலயோ தொடங்க போறாங்களா? அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள், சௌகரியமான வாய்ப்புகள், வசதியான வாழ்க்கை, ஆபரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிற பல விஷயங்களை சுக்கிரன் தான் பேசும். அந்த சுக்கிர பகவான் ஆட்சி நிலைக்கு வரும்போதுல எந்த மாதிரியான நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். தங்கம் விலை, குறிப்பா தங்கம் விலை ஆல்ரெடி ஏறிக்கிட்டே தான் இருக்கு. நகை சார்ந்த அமைப்புகள்ல பன்மடங்கு உயரத்தை தொடப்போகுது. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு வரும்போது அந்த நகை ஆபரணம் சார்ந்த விஷயங்கள், அழகு சார்ந்த அமைப்புகள்லாம் விண்ணை தொடும். அந்த மாதிரி அமைப்புகள் வரும்போதுல பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்ப்போம். துலா ராசி என்பர்களே, ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி நிலை அடைகிறார். அதாவது ராசியாதிபதி ராசிக்கு எட்டாம் இடத்துல போறார் அப்படின்னா என்ன? வெளிநாட்டு வாழ்க்கைக்கு உண்டான வேலையை நீங்க பார்க்கணும். இந்த நேரத்துல வெளிநாட்டுக்கு போறது, வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா நல்ல அற்புதமான பலன்களை தரும். அதே மாதிரி கையிருப்பு பணங்களை யாரையும் நம்பி கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு டெபாசிட்ல போட முயற்சி செய்யுங்க. இல்லையா எல்ஐசி மாதிரி போட்டு கூட உங்களோட அமௌண்ட்டை உங்க கையை இறுக்கி வச்சுக்கோங்க. ஏன் காரணம் என்ன? ராசிக்கு எட்டுல சுக்கிரன்கும் போதுல இந்த மாதிரி விஷயங்கள் உங்களை நம்பி, நான் ஒருத்தன் நம்பி கொடுத்தேன் அவன் என்னை ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்ல வைக்கும். ஏன்னா எல்லாருக்கும் நல்லா சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு ராசி அதிபதி எட்டுல ஆட்சி பலம், எட்டுல ஆட்சி பலமா இருக்கிறனால தான் பிரச்சனையே. எட்டுல ஆட்சி பலமா இருக்கணும் முதல்ல என்ன ஏமாற்றம்ங்கிறது உறுதி. அந்த ஏமாற்றத்தை எல்லாம் தாண்டி போராடி ஜெயிச்சு வருவேன். வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல வெற்றி. ஏன்னா கெட்டதுக்கு தான் இது நல்லது, நல்லதுக்கு நல்லது இல்லை. அப்படிங்கும் போதுல வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல முறையில முன்னேற்றம் வரும். அதே மாதிரி வக்கீல் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல நல்ல பெரிய அதிகாரிகள், பெரிய மந்திரிமார்கள், ஆஹ் அரசியல்வாதி அமைப்புல உள்ளவங்க எல்லாம் உங்களை தேடி வருவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ரீச்சான ஒரு பேர் உங்களுக்கு கிடைக்கும். அது மூலியமா பெரிய லெவல்ல கொண்டு வரலாம். அதே மாதிரி நீங்க அட்டன் பண்ற கேசஸ்லாம் மேக்சிமம் அரசாங்க சம்பந்தப்பட்ட சொத்துக்களை ஆக்கிரமிப்பு போட்டிருக்காங்க, அந்த மாதிரி கேசஸ்ல போக்கஸ் பண்ணுங்க.
அரசாங்க சம்பந்தப்பட்ட சொத்தை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க, இதை நான் எதிர்த்து கேஸ் போறேன்னு நீங்க போடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பேரு கிடைக்கும், பெரிய லெவல்ல ரீச்சும் ஆயிருவீங்க, டக்கு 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 டக்குன்னு வருவீங்க. சோ இந்த மாதிரி அமைப்புகளால நீங்க மிகப்பெரிய ஆளாகலாம் வக்கீலாக இருக்கிறவர்கள். அதே மாதிரி மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு இது அற்புதமான பலன் தரும். அதுவும் குறிப்பா இதயம் சம்பந்தப்பட்ட பிரிவுல இருக்கிறவங்க, முதுகு தண்டுவடம் ஸ்பைனல் கார்டு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் பாக்குறவங்களுக்கு ஒரு அற்புதமான பேரையும் விசேஷமான ஒரு பட்டத்தையுமே வாங்கி கொடுக்கும். நல்ல டாக்டர், நல்ல மருத்துவர், இவர் எல்லாத்தையும் அனுசரிக்கிறார் அப்படிங்கிற ஒரு பேரு. இடது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல உள்ளவங்களுக்குலாம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். கண் பாதிப்பு உள்ளவர்களுக்கு இந்த நேரத்துல நல்லா இருக்கும். கண் தெளிவா வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை பார்ப்பீங்க. அப்படின்னா என்ன, கண் மருத்துவரை நீங்க போய் பார்ப்பீங்க. சோ முழுக்க முழுக்க சூரியன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல எல்லா விதத்துலயும் ஏற்றமும் அனுகூலமும் கொடுக்கும் இந்த நேரத்துல. ஏன் சூரியன் சம்பந்தப்பட்டது? சூரியன் குருவோட இணைஞ்சிருக்கார். பதினோராம் அதிபதி குருவோட இணையும் போதுல இந்த மாதிரி அமைப்புகள்லாம் தாராளமா கிடைக்கும். சுக்கிரன் ஆட்சி பாத்துல இருக்கும் போதுல, எட்டுல எட்டாம் அதிபதி மறையும் போதுல, எட்டாம் அதிபதி எட்டுல இருக்கும் போது, ராசியாதிபதி எட்டாம் இடத்துல மறையும் போதுல சூரியன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் நல்லா வரும். ராசிக்கு ஒன்பதுல குருவோட சேரும் போதுல, சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு பதினோராம் இடத்துல செவ்வாய் கேதுவின் நினைவு கொஞ்சம் டேஞ்சர் தான். மனைவி வந்து தேவையில்லாம வாக்கு வாய் வார்த்தைகளால நீங்க பேசுறதுனாலதான் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி தானே கேதுவோட இணைஞ்சிருக்கு. பேசவே மாட்டீங்க, இல்ல ரொம்ப பேசிடுவீங்க. ரெண்டே விஷயம் தான் இப்ப நீங்க நடக்கும். ஒண்ணு, பேசவே மாட்டீங்க, பேச மாட்டேங்கிறாருன்னு பிரச்சனை பண்ணுவாங்க, இல்ல பேசுறனாலே பிரச்சனை வந்துருச்சும்பாங்க. ரொம்ப பேசுறாங்க, இப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ரெண்டே டார்கெட்ல ஒண்ணு இந்த எக்ஸ்ட்ரீம், இந்த இந்த எக்ஸ்ட்ரீம் அப்படிங்கிற இருப்பீங்க. ஒரு நார்மல் ஃபோக்கஸ்க்கு வாங்க, நிதானத்துக்கு கொண்டு வாங்க. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல ராகுவானது ஆழ்மான எண்ணங்கள்ல தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் கொண்டு வரும். தப்பு தப்பான விஷயங்கள் தான் இந்த நேரத்துல யோசிப்பீங்க. தப்பு தப்பான விஷயங்கள் ராசி அதிபதி எட்டுலங்கும் போது ஓப்பனாவே நிறைய பேசலாம். தப்பான விஷயங்களுக்கு இந்த நேரத்துல சிந்தனை செயல்பாடுகள் வரும். சோ தப்பான விஷயத்துக்கு எப்பவுமே முன்னாடி போகாதீங்க. குரு பார்வை ராகுவா இருக்கிறனால தப்பான விஷயங்களை தைரியமா செய்ய தூண்டும். ஏன்னா ராசிக்கு மூணாம் இடத்தை குரு பார்க்குது இல்ல, அப்ப தைரியமா எல்லாத்தையும் செய்வோம் அப்படின்னு நினைப்பீங்க. ராசிக்கு எட்டுல சுக்கிரன், ராசிக்கு ஒன்பது ஐந்துல ராகு, ராசிக்கு ஒன்பதுல குரு இருந்து இதோட இவர்களோட தொடர்பு உங்களை நல்லவன் தான் சொல்லுவாங்க. இப்ப காரணம் என்ன, ராசியை குரு பாக்குது. தப்ப தைரியமா பண்ணிருவீங்க. தப்ப தைரியமா பண்ணிட்டு குரு எப்பவுமே அங்கேயே இருக்க மாட்டார், வருஷம் வருஷம் மாறிக்கிட்டே இருப்பார். சுக்கிரன் எப்பவும் அங்கேயே இருக்க மாட்டார், மாசம் மாசம் மாறிக்கிட்டே இருப்பார். ராகு ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறிக்கிட்டு இருப்பாரு. அந்த நேரத்துல பெரிய இக்கட்டான நிலைக்கு இப்போ ஒரு அஸ்திவாரத்தை போடுற சூழ்நிலை வரும். சோ ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். போதை வஸ்துக்கள் சார்ந்த அமைப்புகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். மது பிரியர்களா இருந்தா தண்ணியை கொஞ்சம் நிதானமா கொண்டு வாங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல புதிதா நிறைய பேர் ட்ரிங்க்ஸ் பழக்கத்துக்கு அடிமையாகலாம், போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகலாம். அதெல்லாம் என்னங்கிறத பார்த்து சரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உடல்நிலை சார்ந்த அமைப்புகள்லையுமே இந்த நேரத்துல உங்களுக்கு இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, அடி குடல் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, வயிற்று அடி வயிற்று பகுதிகளில் பாதிப்பு, ஜீரண உறுப்புகள் செயலிழந்து போறது. ஸோ ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க இந்த நேரத்துல ரொம்ப ரொம்ப கம்மியா ட்ரிங்க்ஸ் அடிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அந்த பழக்கத்தையே விட்டுட்டு வெளியில வாங்க. யாரும் புதுசா அந்த பழக்கத்துக்குள்ள போயிடாதீங்க. அப்படி போனீங்கன்னா தேவையில்லாத பாதிப்புகள் வரும். அதே மாதிரி முழங்கால் பிரச்சனை, ஜாயிண்ட் பெயின், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வரும். இளம் வயதினர்களுக்கே வரும். ஜவ்வு விலகி போகுது, அடிபட்டு ஜவ்வு கிழிஞ்சு போச்சு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஸோ ரொம்ப ரொம்ப உடலை கவனமா பாத்துக்கோங்க. இதுக்கு காரணம் என்னன்னா ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் பயணிக்கிறது. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமணம் செய்யக்கூடிய வயதினை அடைந்தவர்களா இருக்கும் பட்சத்தில் திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். நல்ல முறையில கொண்டு வரும். காரணம் என்னன்னா ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் கேதுவோட இணைந்திருக்கிறார். அப்ப இந்த நேரத்துல உங்களுக்கு வரப்போற மனைவி ஒண்ணு டாக்டர், நர்ஸ் இந்த மாதிரி ஃபீல்டுல இருக்கிறவங்களா இருப்பாங்க. மெடிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல இருக்கிறவங்களா இருப்பாங்க. ராசிக்கு பதினோராம் இடத்துல செவ்வாய், அதே மாதிரி ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்த சுக்கிரன் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு மாறுறது வருமானத்தை கொடுக்கக்கூடியவர். ஏழுக்கு ரெண்டாம் இடம் தானே சுக்கிரன், ஆட்சி பலத்துல இருக்குல்ல. அப்ப சம்பாதிக்கக்கூடிய மனைவி இந்த நேரத்துல வருவாங்க. யாருக்கு? சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த நேரத்துல நீங்க திருமணம் சார்ந்த அமைப்புகளை முழுமையா ஸ்டெப் எடுத்தீங்கன்னா உங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க சம்பாதிக்காட்டியும் உங்க மனைவி சம்பாரிச்சு கொடுப்பாங்க. ஏங்க அவங்க சம்பாதிக்கிறத யோசிக்கிறீங்களா, நான் சம்பாதிக்கிற மாதிரி எனக்கு நேரம்னா இப்ப நீங்க சம்பாதிச்ச பணத்தை இழக்கிற மாதிரி நேரம் நடந்துகிட்டு இருக்கு. செவ்வாய் கேதுவின் நினைவு. சோ சம்பாதிச்ச பணத்தை நீங்க இழக்கிற மாதிரி அமைப்பு தான் இருக்க ஒழிய இப்ப அந்த மாதிரி இல்லை. திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த நேரத்துல அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும். சம்பாதிக்கிற மனைவி கிடைக்கும். ஜனனகால ஜாதகத்துல ஏழாம் அதிபதி ராசிக்கு லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறவர்களா இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல உங்களுக்கு திருமண அமைப்பு பரிபூரணமா கைகூடும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க யாரும் ரொம்ப யாரையும் நம்பி இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இல்லாட்டி ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணிட்டு நான் இன்வெஸ்ட் பண்ணேன், நான் ஏமாந்துட்டேன் அப்படிங்கிறத சொல்றதை நிறுத்திக்கோங்க. காரணம் என்னன்னா ராசிக்கு பதினோராம் இடத்துல செவ்வாய் கேதுவானது இந்த நேரத்துல அதிக பேராசையை தூண்டி ஏமாற்றி விடும் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். சரியா? அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் லவ் லவ் மேரேஜ் லவ் மேரேஜா நடக்குதோ இல்லையா, வேற ஏதாச்சும் நடக்கும். மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள் பாக்குற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப தப்பான மனநிலையெல்லாம் நீ உங்களுக்கு வரும். நெறிமுறைக்கு கட்டுப்பட்ட வாழ்க்கையில போங்க. தப்பா போறதுனால எல்லாம் சரியாயிராது. நான் இதை சூ கொஞ்சம் ஒளிச்சு மறைச்சுதான் பேசுறேன். ஸோ கரெக்டான இதுக்கு கொண்டு வாங்க. பார்ட்டி பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன், ஜாலியா இருக்கணும் தான். எதுவுமே ஒரு குறிப்பிட்ட வரமுறைக்கு கொண்டு வந்து கொண்டு வரணும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் ஒரு குறிப்பிட்ட வரமுறையை தாண்டி இந்த நேரத்துல செயல்படுவீங்க. காரணம் என்ன? ராசியாதிபதி எட்டுல, நட்சத்திராதிபதி அஞ்சுல. ரொம்ப ரொம்ப ஜாலியா இருப்பீங்க. எதை பத்தியும் கவலைப்பட மாட்டீங்க. பாடா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே.
தப்ப செய்யறதுக்கு முன்னாடி நல்லா தான் இருக்கும், செஞ்சதுக்கு அப்புறம் தப்பாயிரும். ஒரு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்க்கு வாங்க, மனக்கட்டுப்பாடு கொண்டு வாங்க. மனக்கட்டுப்பாடை கொண்டு வராம இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பாதிப்புகளை கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா இந்த நேரத்துல அந்த மாதிரி தன்மைகள் நிறைய இருக்கு. தேவையற்ற பிரச்சனைகள், தேவையில்லாத பாதிப்புகள். அதே மாதிரி ஆடம்பர செலவுக்கு பண்ணாதீங்க. ஆடம்பர செலவு பண்ணீங்கன்னா கடன் சம்பந்தப்பட்ட அந்த கிரெடிட் கார்டா டெபிட் கார்டா ஏதோ ஒரு கார்டு இருக்குங்க, கடன் வாங்கி செலவு பண்ற கார்டு, அந்த கார்டு யூஸ் பண்ற மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் மாட்டிக்காதீங்க. மாட்டிக்கிட்டீங்கன்னா முழிக்கிற மாதிரி கொண்டு வரும். எப்பவுமே சுக்கிரன் ஒரே இடத்துல இருக்க மாட்டார், எப்போதுமே குரு ஒரே இடத்துல இருக்க மாட்டார், எப்போதுமே ராகு ஒரே இடத்துல இருக்க மாட்டார். ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. அவர் என்ன செய்வாரு? கடன்காரனாவே ஆக்கி விட்டு போயிடுவார். ஒரே அடியா உட்கார வச்சுட்டே போயிடுவாரு. சோ ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். கட்டுப்பாடான வாழ்க்கையை வாழ தெரியணும். அதுதான் இங்க மைனஸ். மத்த எந்த குறையும் இல்லை. குடும்பத்துல நீங்க நல்லவரா இருப்பீங்க, சொந்தங்கள்ல நீங்க நல்லவரா இருப்பீங்க. அதே மாதிரி ஊரை பொறுத்தவரை நல்லா வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு, பெரிய பெரிய பில்டப்பான வாழ்க்கை எல்லாமே கிடைக்கும். ஆனா கட்டுப்பாடான வாழ்க்கையில இருக்கீங்களா, ஒரு நெறிமுறைக்குட்பட்ட வாழ்க்கையில இருக்கீங்களா அப்படின்னு கேட்டா நீங்க இருக்க மாட்டீங்க. சோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் சுப நிகழ்ச்சிகள்ல ரொம்ப தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்க நட்சத்திராதிபதி, ராசியாதிபதி, ராசிக்கு எட்டாம் அதிபதி கொஞ்சம் பகை, குருவும் சுக்கிரனும் பகை. சோ இந்த நேரத்துல சுப நிகழ்ச்சிகளுக்கு போகும்போதே உங்களுக்கு மனசு வேதனைப்படும். உங்க மனசை சங்கடப்படுத்துற மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும். ஏன்டா இந்த சுப நிகழ்ச்சிக்கு போனோம் அப்படின்னு நினைப்பீங்க. அதே மாதிரி ஆடம்பர செலவுகள், வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க கவனமா வண்டி ஓட்டுறதே கவனமா ஓட்டுங்க. முடிஞ்சா யாராவது யாராவது வண்டி ஓட்டுறது நீங்க வண்டி ஓட்டுங்க. டூ வீலராகவே இருந்தாலும் இந்தாங்க நீங்க வண்டி ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி நீங்க அவங்க பின்னாடி உட்கார்ந்து போங்க, தப்பு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு பொதுமக்கள் எல்லாரும் போற பஸ்ஸு, ஆட்டோ இதுல பயணம் பண்ண கத்துக்கங்க ஒரு ஒரு மாசத்துக்கு. ஏன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் போக்கு விஷயங்கள்ல பாதிப்புங்கிறேன். அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் சிக்கல்ல கொண்டு வந்து விடும். அதாவது சிக்கல்ல கொண்டு வராது, அது ஏன் அந்த வேலையை நம்ம பார்த்தோம்னு உங்களுக்கு தோணும். ஒரு கடன் வாங்கி கார் வாங்குறது, ஆடம்பர கார் வாங்குறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கவங்களுக்கு இந்த மாசம் கொஞ்சம் சிக்கல்ல இருக்கும். ஆல்ரெடி லோன் போட்டவங்களா இருந்தா இந்த நேரத்துல லோனை கரெக்டான டயத்துக்கு கட்ட மாட்டீங்க. பணம் பிடிப்பு அந்த அளவுக்கு ஒரு பாதிப்புல இருக்கும். ஸோ அதெல்லாம் என்னங்கிறத பார்த்து சரி பண்ணிக்கோங்க, சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.